அனைவருக்கும் வணக்கம். அனைத்து உறவுகளையும் நமது Sharing and Caring YouTube சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக் தான். என்னென்னா, இதுவுமே வந்துட்டு நியூ பார்ன் பேபிஸ் வச்சுருக்க மதருக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்களுக்கு இந்த டவுட் வந்து நிறைய பேரண்ட்ஸ்க்கு இருக்கும். ஆனால் இது பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபியூஸ்டாக இருப்பாங்க. ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அந்த டவுட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை பிறந்ததுல இருந்து ஆறு மாதம் வரைக்கும் குழந்தைக்கு நம்ம தண்ணி கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். இதில் நிறைய பேர் கொடுக்கலாம்னு சொல்லுவாங்க, நிறைய பேர் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு கொடுக்கலாமா வேணாமாங்கிற கிளாரிஃபிகேஷன் வந்துடும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இப்போ ஃபஸ்ட்டு குழந்தை பிறந்திருக்காங்க. பிறந்த உடனே ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் வரைக்கும் குழந்தைக்கு தாய்ப்பால் தவிர்த்து வேறு எதுவும் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்க வந்துட்டு நிறைய பேருக்கு வந்து தாய்ப்பால் வந்து இருக்காது, இல்லை கம்மியாக இருக்கும். அவங்களுக்கு வந்து ஃபார்முலா மில்க் கொடுக்கலாம், அதனால் எந்த தப்பும் இல்லை. இதில் ஒரு சில கொஸ்டின்ஸ் வரும், மாட்டுப்பால் கொடுக்கலாமான்னு. பசும்பால் பற்றி இந்த வீடியோவில் நான் பேச வரல, அதுக்கு நான் தனி வீடியோ போடுறேன். இப்போ இந்த வீடியோவில் தண்ணி பற்றி பார்க்கலாம். குழந்தைங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஒன் மந்த் ஆன உடனே வந்துட்டு பெரியவங்களாம் என்ன சொல்லுவாங்கன்னா, குழந்தைக்கு வந்து சூடு பிடிச்சிக்கிறோம், அதனால காலையிலையும் சாயங்காலமும் வந்துட்டு தண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக வந்து டாக்டர்ஸ் வந்து சிக்ஸ் மந்த்ஸ் வரைக்குமே குழந்தைக்கு தண்ணி தரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பட் நான் சிக்ஸ் மந்த்ஸ் வரைக்கும்லாம் சொல்லலை, அட்லீஸ்ட் ஒரு த்ரீ டு ஃபோர் மந்த்ஸ் வரைக்குமே குழந்தைக்கு வந்து தண்ணி தராதிங்க. பட் நிறைய பேரண்ட்ஸ் சொல்லுவாங்க, நான்லாம் தண்ணி கொடுத்தேன் டூ மந்த்ஸ்லேருந்தே காலையில் ஒரு சங்கு சாயங்காலம் ஒரு சங்கு தண்ணி கொடுத்தேன், என் குழந்தைக்கெலாம் ஒன்றும் ஆகலைன்னு. எல்லா குழந்தையும் ஒரே மாதிரி இருக்காது. ஃபஸ்ட்டு ஏன் தண்ணி தரக்கூடாதுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதாவது தண்ணி தரனால என்ன ப்ராப்ளம் வந்துட போகுது அப்படின்னு நினச்சிங்கன்னா, குழந்தைங்களுக்கு பின்னாடி வர நிறைய ப்ராப்ளம்ஸுக்கு வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு கொடுக்குற இந்த தண்ணியே வந்து முக்கிய காரணமாக இருக்கும். அது ஆனால் நம்மளுக்கு வந்து பின்னாடி வந்து தெரியாது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைக்கு வந்து ஏன் தாய்ப்பால் மட்டும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, பொதுவாக வந்துட்டு குழந்தைங்க வந்து தாய்ப்பால் மட்டுமே குடிச்சிட்டு வர குழந்தைங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். அதுக்கு என்ன ரீசன்னா, தாய்ப்பால் நம்மளோட உடம்புல வந்து சுரக்குது, அதை வந்து குழந்தைங்க டைரெக்டாக வந்து குடிக்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல வந்து எந்த ஒரு வெளி, அதாவது எந்த ஒரு நம்ம வந்து அதை உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னு புரியுதா? அதாவது வந்து நம்ம இந்த இடத்துல கை வைக்கிறதோ இல்லை வெளியிலேருந்து தண்ணி மிக்ஸ் பண்ணுறதோ எந்த ஒரு வெளியில் இருக்க எந்த ஒரு என்விரான்மெண்ட்டுமே இந்த இடத்துல வந்து இன்டர்ஃபியர் ஆகாது. அப்போ என்னாகும், எந்த இந்த இடத்துல வந்து ஒரு வைரஸோ ஒரு பாக்டீரியாவோ வந்துட்டு இதில் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால தான் குழந்தைங்களுக்கு இன்னொன்று நம்ம தாய்ப்பாலில் நிறைய சத்துக்கள் இருக்குது. ஏன்னா நம்ம நிறைய சாப்பாடு சாப்பிட்றோம், அந்த சாப்பாடில் இருக்க சத்துக்கள் எல்லாமே ரத்தமாக மாறி ரத்தத்துலேருந்து தாய்ப்பாலை வந்து மாறுது. அப்போ குழந்தைங்களுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். ஆனால் பவுட்ரு பால் மட்டுமே குடிக்கிற குழந்தைங்களுக்கு வந்து கொஞ்சம் இம்யூனிட்டி பவர் கம்மியாக இருக்கும். அதுக்கு அவங்களுக்கு வந்து சீக்கிரமாக சளி பிடிக்கும், லூஸ் மோஷனாக சீக்கிரமாக அஃபெக்ட் ஆகும். இதுக்கு என்ன ரீசன்னா, எல்லாருமே வந்து தண்ணியை வந்து கரெக்டாக தான் பாயில் பண்ணுறோமா, சுடு தண்ணி கரெக்டாக பாயில் பண்ணி அதை சுத்தமாக தான் நம்ம குழந்தைக்கு கொடுக்குறோமா. இன்னொன்று, குழந்தைக்கு கொடுக்குற அந்த பால் பாட்டில் எத்தனை பேர் வந்து டெய்லியும் அதை நம்ம வந்து சுடுதண்ணியில் வாஷ் பண்ணுறோம், அதெல்லாம் பண்ண மாட்டோம். அப்படிங்கிறப்ப அது வந்து குழந்தைங்களுக்கு வந்து இன்ஃபெக்ஷன் ஆக வாய்ப்பு இருக்குது. இப்படிலாம் இருக்கிறப்போ குழந்தைங்களுக்கு வந்து நம்ம தண்ணி கொடுக்குறோம்னா அந்த தண்ணியிலையுமே இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்க சான்சஸ் இருக்க தானே செய்யும். நம்ம கொடுக்குற அந்த அந்த இப்போ நீங்கள் சங்கில் கொடுத்தனாலும் சரி, இல்லை நீங்கள் வந்துட்டு அந்த தண்ணி காய்ச்சுற பாத்திரம் எல்லாமே சுத்தமாக தான் இருக்குன்னு சொல்ல முடியுமா? முடியாது. குழந்தைங்களுக்கு வந்து இம்யூனிட்டி பவரை வந்து பிறக்கிறப்ப ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். அப்போ இந்த மாதிரிலாம் நம்ம பண்ணுறப்ப குழந்தைங்களுக்கு வந்து சீக்கிரமாக வந்து அஃபெக்ட் ஆயிடும். இதனால தான் சில குழந்தைங்களுக்கு வந்து நம்மளுக்கு தெரியாது, பிறந்த குழந்தை வந்து லூஸ் மோஷன் போயிட்டுருக்கும். அவர் ஆறு மாதத்துக்குள்ளே எதுக்கு லூஸ் மோஷன் போகுதுன்னு நம்மளுக்கு தெரியாது. குழந்தைங்களுக்கு அடிக்கடி சளி பிடிக்கும். நம்ம என்ன நினைப்போம்னா வீட்டில் யாருக்காவது சளி பிடிச்சிருக்கு, அது வந்து உங்களுக்கு அஃபெக்ட் ஆயிருக்குன்னு. ஆனால் நம்ம கொடுக்குற தண்ணியுமே குழந்தைங்களுக்கு சளி பிடிக்கிறதுக்கு ஒரு ரீசனாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ஸ்டார்டிங்லேயே வந்து இந்த மாதிரி இம்யூனிட்டி பவர் கம்மியாயிடுச்சுன்னா குழந்தைங்களுக்கு சீக்கிரமாகவே சளி பிடிக்கிறது, லூஸ் மோஷன் போகிறது, இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் வரும். ஸோ ஒரு குறைஞ்சது ஒரு நாலு மாதம் வரைக்கும் கூட தண்ணி தர வேண்டாம். அஞ்சாவது மாதத்துல இருந்து நீங்கள் வந்து ஒரு காலையில் சாயங்காலம் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு அரை சங்கு ஒரு சங்கு தண்ணி கொடுத்து பழகிட்டு ஆறு மாதத்துக்கு அப்புறம் நம்ம தண்ணி கொடுத்து தான் ஆகணும். அதுக்கப்புறம் நீங்கள் சுடுதண்ணி கொடுங்க. சுடுதண்ணி கொடுத்துட்டு ஒரு ஒன் இயர் டூ இயர்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் வந்து நார்மலாக டேப் water கொடுக்க ஆரம்பிங்க. இப்படி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருப்பாங்க. நான் சொல்கிற இன்ஃபர்மேஷன் ரொம்ப சாதாரணமாக தான் இருக்கும். பட் இந்த நாளை வந்து தண்ணி நிறைய கொடுத்து குழந்தைங்களுக்கு அடிக்கடி சளி பிடிக்கும்ல, அவங்களுக்கு வந்து இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை நியூ பார்ன் பேபிஸ் வச்சுருக்கீங்கன்னா இதை நீங்கள் கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன். Thank you.